நான் சாலமன், ஏபிஐ மெட்ராலஜி அப்படின்ற கம்பெனி ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம். நம்ம ஏபிஐ கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா, இதில் வந்து மேனுஃபேக்சரிங் பார்ட்ஸை மெஷர் பண்ணுறதுக்கான எல்லா விதமான மெட்ராலஜி எக்யூப்மெண்ட்ஸும் நம்ம சப்ளை பண்ணுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு மீட்டர், பத்து மீட்டர், ஐம்பது மீட்டர், நூறு மீட்டர் வரைக்குமான காம்பனன்ட்ஸ் கூட மெஷர் பண்ண முடியும். நம்மகிட்ட என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த்ரீ டி ஸ்கேனர், அப்புறம் போர்ட்டபிள் டைப் சிஎம்எம், அது போக laser tracker. Basically U S based company. Nineteen eighty செவன்ல இருந்து இந்த மார்க்கெட்ல இருக்கோம். லேசர் ட்ராக்கர் அப்படின்ற ஒரு டிவைஸை இன்வென்ட் பண்ணது மூலயமா இந்த கம்பெனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுல இருந்து லேசர் ட்ராக்கர், அப்புறம் பார்த்தீங்கன்னா C M M, portable type C M M, horizontal type C M M, three D scanner, இதெல்லா ப்ராடக்ட்ஸும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நம்ம பதினாலு வருஷமா வந்து இந்தியா மார்க்கெட்டில் இருக்கிறோம். இதில் வந்து லேசர் ட்ராக்கர் அப்படின்ற எக்யூப்மெண்ட் பார்த்தீங்கன்னா, அந்த ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை ரயில்வே இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை விண்மில் விண்மில் பிளேட்ஸ், அந்த மாதிரியான செக்மெண்ட்ஸ்க்குலாம் நம்ம சப்ளை பண்ணியிருக்கோம்.